நம்ம டக்குன்னு ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் சிக்கன் பொடி போட்டுக்கிறேன். இதிலே கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சிக்கன் பொடி வந்து ஒரு பாதி போட்டிருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டு இப்போ எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சுருள சுருள கிளறலாம். நல்லா கிளறுனா சூப்பரான இன்ஸ்டன்ட்டு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா வதங்கின பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஏற்கனவே உப்பு இருக்கும், கொஞ்சமாக சிக்கன் பொடி போட்டிருக்கனால உப்பு இருக்கும், கொஞ்சமாக மட்டும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு அளவுக்கு தேவையான போட்டுக்கோங்க. இதோடையே கொஞ்சோண்டு கறி மசாலா பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறுங்க. கிளறிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளோட அந்த கறி மசாலா பொடி உப்பு எல்லாமே நல்லா சார்ந்து சூப்பராக வந்திருக்கு நம்மளோட உருளைக்கிழங்கு மசியல். இது பருப்பு சாதம், சாம்பார் சாதம், கீரை, அப்புறம் கீரை கடைகளுக்கு, அப்புறம் வந்து ரசத்துக்கு, அப்புறம் சைடிஷ் சூப்பராக எல்லாத்துக்குமே இது ஆப்டாகுங்க. அதாவது புளிக்குழம்பை தவிர மற்ற எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மோர் குழம்புக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரிங்க எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வருதா, இனி இப்படியே நம்ம கிண்டணும். கிண்டிட்டா சூப்பரான நம்மளோட உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி.